கும்பகோணம் பிரதான சாலையில் திடீரென பள்ளம் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் பாஸ்கரனிடம் கேட்டு பெறலாம். பாஸ்கரன், பிரதான சாலையில் பள்ளம் ஏற்பட்டது எப்படி, அதை சீர் செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கா?
இன்று காலை வந்து கும்பகோணம் பழைய பேரு பழைய பேருந்து நிலையமும் புது பேருந்து நிலையத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து பழைய மீனங்காடி இருக்கு. அந்த மீனங்காடி உள்ள பகுதியில் வந்து இன்று காலை வந்து ஒரு திடீரென ஒரு பள்ளம் ஏற்பட்டுச்சு. கடந்த மாதம் வந்து இந்த பிரதான சாலையில் வந்து தார் தார் சாலை அமைக்கும் பணி நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து இன்னைக்கு காலம்பர சிறிய பள்ளமா ஆரம்பிச்சுதான் இருந்துச்சு. அப்புறம் போக போக ஒரு ரெண்டு அடி அளவிற்கு பெரிய பள்ளம் ஏற்பட்டுச்சு. அதில் தொடர்ந்து வந்து நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து அந்த பள்ளத்துல வந்து மேலே வந்து அந்த பள்ளத்துல வேற ஏதாவது ஆழமா உள்ள பகுதியில் இருக்கா என்று பார்த்து அந்த பகுதி வந்து சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால வந்து போக்குவரத்து அந்த பகுதியில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. போக்குவரத்து வந்து இப்போ வந்து வேறு பாதையில வந்து இயக்கப்பட்டு வருகிறது. இதனால அந்த பகுதியில வந்து வா இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள்லாம் இயக்கப்பட்டு வருது. ஆனால் கனரக வாகனங்கள் மட்டும் அந்த பகுதியில வந்து இயக்கப்படவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.